இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அதாவது சித்தனாகணும், யோகி ஆகணும், மகானாகணும், ஞானவானாகணும். அதற்கு எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக இருக்கணும். அமைதியான சூழ்நிலை உருவாகணும், அமைதியான இடம் வேணும், பிரச்சனையே இல்லாத வாழ்வியல் வேணும். அப்படிங்கெல்லாம் நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தால் அது அலையடிக்காத கடலை பார்க்காத மாதிரி. அலையடிக்காமல் இருந்தால் நல்லா நல்நீராக இருந்தால் குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குமே, உப்பு தண்ணியாக இருக்க, அலையடிக்காத அது இருக்குது. எங்கேயோ அங்கொன்று அங்கொன்று எங்கேயோ ஒரு ஒரு இடங்கள்ல அப்படி இருக்குது. அப்படி தேடி அலையிறதுக்கு அது யாரோ ஒருவருக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால. எல்லாருக்கும் அமைதியான வாழ்வியல் முறை அப்படிங்கிறது வந்து கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை இந்த கலியுகத்தில். ஏன்னா வேகமாக இயங்கிட்டு இருக்கு, களியாட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து மனுஷனுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் அந்த மன அழுத்தம், அந்த விஷயங்கள், பொருளாதாரம், தேடுதல், போட்டி போட்டி, அந்த வஞ்சகம், அந்த சூழ்ச்சி, அந்த நிலைகள்லாம் சூழ்ந்து இருக்குது. தன்னல தன்னலத்தை நோக்கிய பயணங்கள், தன் சுய தேடுதலுக்கான பயணங்கள், ஓட்டங்கள், இடைவிடாத ஓட்டங்கள். போய் நீ எந்த காலத்தில் போய் நம்ம போய் காட்டில் போய் உட்கார, எப்போ போய் நமக்கு நாலு சீடர்கள் இருக்க, எப்போ அமைதியான தருணம், பக்கத்தில் அருவி ஜிலு ஜிலுன்னு விழுந்துக்கிட்டு இருக்க, இயற்கை இதமான குளிர்ச்சியை கொடுத்துக்கிட்டு இருக்க, அந்த அந்த சூழலில் உட்காந்து தவம் இருக்கிறதுக்கெல்லாம் அதை ஏங்கி தவிச்சுக்கிட்டு அப்படி ஒரு சூழலை யாரும் தேடிட்டு அலைய வேண்டாம். இகலோகத்தில் இருக்கிற வாழ்வியல் முறைகளில் அன்றாடம் எந்திரிச்சு காலையில் வேலைக்கு போகணும், வியாபாரத்துக்கு போகணும், தொழிலுக்கு போகணும், ஒரே டென்ஷன், இல்லாட்டி நான் பெரிய பிஸியாளர், எனக்கு பெரிய பதவி இருக்குது, இல்லாட்டி எனக்கு நான் பெரிய மல்டி மில்லியனர், நீங்கள் எந்த இதில் இருந்துட்டாலும் அது வந்து இறைவனுக்கு தேவையில்லை. நீங்கள் அமைதியாக உட்காரணும், தான் இறைவனுக்கு தேவை. பிரபஞ்சத்தோட பிரபஞ்சத்தோட விதிகளுக்கு ஒன்றிணைஞ்சு பயணப்படணும். அதான் இறை விதிக்கு. பிரபஞ்சம்னா என்னன்னு பயந்துக்கிறாங்க. கடவுள் என்ன சொல்லி வச்சுருக்காரு? தர்மம் செய்யி, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு பண்ணாத, உயர் மாந்தனா வாழு அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க. அந்த நிலைக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து தவம் இருக்கையில் உங்களுக்கு வாழும் குரு குருவை வந்து இறைவன் அறிமுகப்படுத்தி வைப்பார். அந்த காலகட்டத்தில் அது எப்போ வரணுமோ அப்போ அந்த குரு பிரசன்னமாகி உங்களுக்கு காட்சி கொடுத்து, காட்சினா இயல்பில் உயர்வான இப்போ குருவை தேடி அடையிறதுல போலிகளையும் மாற்று சிந்தனை உள்ளவர்களையும் மாறுபட்ட வழியில் பயணிப்பதவனையும் குருன்னு சொல்லிக்கிட்டு வாசி கற்றுத்தரேன், அதை கற்றுத்தரேன், இதை கற்றுத்தரேன்னு அவங்க பின்னாடி எல்லாம் போகாமல் இருக்க கற்றுக்கிட்டு நீங்களே உட்காந்து இறைவனை குருவாக வச்சு, ஏன்னா வாழும் குரு வேணும். ஆனால் இப்போ உங்களுக்கு நாங்கள் சொன்னோம்னா சித்த சபைக்கு வர்றதை சொல்ல மாதிரி இருக்கும். நீங்களாக உட்காந்து அமைதியாக தவம் இருங்க. அகத்தியரை மனசில் வச்சுக்கோங்க. பெரிய குரு, ஒரு ஞான குரு வச்சுக்கிட்டு பண்ணுங்க. இடைவிடாத பண்ணதுக்கு உங்களுக்கு வாழும் குரு யாராச்சும் கிடைப்பாங்க, உயர்வான குரு யாராச்சும் கிடைப்பாங்க. அமைதி, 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 அமைதியாக கொஞ்சம் இந்த இந்த டயங்களில் இந்த இந்த இறுக்கமான சூழலில் ஓட்டமான கலியுகம் ஓடுற ஓட்டத்துக்கு ஈடு கொடுத்து எதிராற்றலாக செயல்பட வேண்டியது இருக்குது. மனுஷன் வாழணும்னா கலியுகத்துக்கு மாற்று ஆற்றலாக செயல்பட்டால் தான் கலியுகத்தில் வாழ முடியுது. இல்லை ஒவ்வொரு சமயம் கலியுகத்துலேயும் ஓ ஓட வேண்டிய சூழல் ஒவ்வொரு மாந்தர்களுக்கு வருது. இந்த விஷயங்களெல்லாம் இருந்து வேறுபட்டு மாறுபட்டு எப்பவும் வந்து வேலை இருக்கும், எப்பவும் வந்து வேலை பளு இருக்கும், எப்பவும் அந்த பிஸின்னு சொல்லக்கூடிய இப்போ இங்கிலீஷில் அந்த வார்த்தைகள் பயன்படுத்துவாங்கன்னா எனி டைம் அந்த விஷயங்களெல்லாம் போலியான விஷயங்களை தூர போட்டு நீங்கள் வந்து மன ரீதியாக ஆரோக்கியமாக இருக்கணும்னா கட்டாயம் தியானம் தேவை. தியானம் உயர்வடையும் போது அது உயர் சிவதவமாக மாறி நீங்கள் சித்த நிலை என்ன சிவநிலையை கூட அடைவதற்குண்டான அற்புதமான விஷயங்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லி அமைதி, அமைதி, அமைதி. அமைதியாக இருக்கணும்னா வேறு நிலைகளுக்கு அஞ்சு நிலைகள் பாலத்தில் முறையில் போகாமல் எது வேண்டுதல் வைக்காமல் இறைவனை ஒன்றுமில்லாத நிலைக்குள்ளேருந்து எல்லா விஷயங்களையும் நிகழ்த்துறாரோ அதே மாதிரி அந்த பூஜ்ய நிலைக்குள்ளே போய் பார்க்கும்போது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு புலன்படும். காலப்போக்கில் உங்களுக்கு யாரோ ஏதோ வந்து உதவிகள் பண்ணி உங்கள் தவ சித்தி அடையிறதுக்கு உண்டான விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லி உயர்வாக பயணப்படுங்க. இப்படி தான் நம்ம இத்தனை வயசு ஆன பிறகு கானகத்தில் போய் உட்காரணும், இவ்வளோ நாள் ஆன பிறகு எல்லா விஷயங்களையும் பிள்ளைகளை பேரம்பேத்திகளை எடுத்துட்டு அதுக்கு பிறகு உட்காரணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கிலேருந்து உட்காருங்க, இன்றைய பொழுதுலேருந்து உட்காருங்க. முதல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காருங்க, பிறகு எப்போ நேரம் கிடைக்கோ அப்போ உட்காருங்க. முதல்ல கட்டாயம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தவம் இருக்கணும். அதான் பிரபஞ்சத்தோட எதிராற்றல் இல்லாமல் தொடர்பு கொள்ளக்கூடிய அற்புதமான விஷயம்னு சொல்லி சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இங்கே சொல்லிட்டு வராங்க. ஓம் அகத்தீசாய நமக.